கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு ஆறாம் பாடம் படிக்க போகுது. இந்த ஆறாம் பாடத்தின் தலைப்பு ஆசீர்வாதமின்மை. பாடப்பாகம் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 15லிருந்து 68 வரையுள்ள வசனங்கள். மனன வசனம் உபாகமம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். எங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாமல் இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வழியை விட்டு விலகி நீங்கள் அறியாத வேறே தேவர்களை பின்பற்றுவீர்களானால் சாபமும் வரும். இந்த பாடத்தினுடைய நோக்கம் என்னன்னா, தேவனுடைய வசனத்திற்கு கீழ்ப்படிந்து சாபத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத கற்றுக்கொள்றதா. சரி, நம்ம இப்போ பாடத்துக்குள்ளாடி போலாமா? நம்முடைய தேவன் ஆசீர்வதிக்கிறவர். ஆசீர்வதிக்கிறது தான் அவருக்கு பிரியம். அவருடைய சட்டத்திட்டங்களுக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்கணும். நம்ம ஒருவேளை கீழ்ப்படியாமல் இருக்கும்போது தான் தண்டனையை அவர் நம்மேல் வரவழைப்பார். எப்படி நம்ம தம்பி தங்கையெல்லாம் தவறு செஞ்சால் நம்ம அடிக்கிறோமோ அது போல தான் நம்முடைய ஆண்டவர் நம்ம தவறு செய்யும்போது அதற்காக தண்டனை இல்லைன்னா சாபத்தை கட்டளையிடுகிறாரு. சாபம் நமக்கு வராமல் பாதுகாத்து கொள்வது ரொம்ப அவசியம். தேவனுடைய ஜனத்தை கர்த்தர் எகிப்து தேசத்திலிருந்து பிரித்து தம்மை ஆராதிக்கும்படி மோசே என்ற தலைவனை ஏற்படுத்தி அவங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்தாரு. தமது ஜனம் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துல சந்தோஷமா ஜீவிக்கணும், அந்த இடத்துல இருந்து தேவனை ஆராதிக்கணும் அப்படிங்கிறது தான் தேவனுடைய விருப்பமா இருந்துச்சு. ஆனாலும் ஜனங்கள் கீழ்ப்படியாமல் இருந்தால் சாபங்கள் விளையும் அப்படின்னு அவர் எச்சரிச்சாரு. நாமும் ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி சாய்க்காம வாழ்ந்தா சாபங்களை சுதந்திரிப்போம் அப்படிங்கிறத கர்த்தர் மோசே மூலமா எல்லா ஜனங்களுக்கும் வெளிப்படுத்தினாரு. தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனையின்படியும் கட்டளையின்படியும் நடக்க கவனமாயிருந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடாம போனா இப்ப சொல்லப்பட்டிருக்கிற சாபங்கள் எல்லாம் நம்மேல் வந்து நமக்கு பலிக்கும். நாம் பட்டணத்திலும் சபிக்கப்பட்டிருப்போம், வெளியிலும் சபிக்கப்பட்டிருப்போம். நம்முடைய கூடையும் மாப்பு செய்கிற தொட்டியும் சபிக்கப்பட்டிருக்கும். நாம் வருகையிலும் சபிக்கப்பட்டிருப்போம், போகையிலும் சபிக்கப்பட்டிருப்போம். ஆண்டவரை விட்டு விலகி நாம் செய்கிற நம்முடைய துர்க்கிரியைகளின் நிமித்தம் சீக்கிரம் கெட்டு போய் அழியும் மட்டும் நாம் கையிட்டு செய்கிறதெல்லாவற்றிலும் கர்த்தர் நமக்கு சாபத்தையும் சஞ்சலத்தையும் கேடையும் வர பண்ணுவார். நாம் சுதந்திரிக்கும் தேசத்தில் கர்த்தர் நம்மை நிர்மூலமாக்கும் மட்டும் கொள்ளை நோய் நம்மை பிடித்து கொள்ளும்படி செய்வார். கர்த்தர் நம்மை ஈழையினாலும் உஷ்ணத்தினாலும் காய்ச்சலினாலும் எரிபந்தத்தினாலும் வறட்சியினாலும் கருக்காயினாலும் விஷப்பனியினாலும் வாதிப்பாரு. தலைக்கு மேலுள்ள வானம் வெண்கலமும் கீழுள்ள பூமி இரும்புமாய் இருக்கும்.
தேசத்து மழையை புழுதியும் மண்ணுமாய் பெய்ய பண்ணுவாரு. மழை தேசத்துல இல்லாததுனால பஞ்சமும் உண்டாகும். நாம சத்துருக்களுக்கு முன்பாக முறியடிக்கப்படும்படி கர்த்தர் செய்வாரு. நம் பிணத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் மிருகங்களுக்கும் இரையாகும். பிணத்தை புசிக்க வரும் பறவைகளை யாருமே விரட்ட மாட்டாங்க. நாம் குணமாகாதபடி கர்த்தர் நம்மை எகிப்தியருக்கு அனுப்பின வாதைகளாகிய எரிபந்தமான பருக்களினால வாதிப்பாரு. மூல வியாதியினாலும் சொறியினாலும் சிரங்கினாலும் வாதிப்பாரு. நமது வழிகளில் ஒன்றும் நமக்கு வாய்க்காதே போகும். நமது நிலத்தின் கனியையும் நமது பிரயாசத்தின் எல்லா பலனையும் நம்மை அறியாத ஜனங்கள் அல்லது அந்நியர் புசிப்பாங்க. நாம் சகல நாளும் ஒடுக்கப்பட்டும் நொறுக்கப்பட்டும் இருப்போம். உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் நாம் குணமாகாதபடி நமது முழங்கால் தொடைகளிலும் கொடிய எரிபந்தங்கள் நமக்கு வரும். மிகுந்த விதையை வயலிற்கு கொண்டு போவோம், கொஞ்சம் பலனை அறுவடை செய்வோம். திராட்சை தோட்டங்களை நாட்டி பயிரிட்டாலும் திராட்சை ரசம் குடிக்கிறதில்ல, திராட்சை பழங்களை சேர்க்கிறதும் இல்லை. ஒலிவ மரங்கள் நம்முடைய எல்லைகளில் எல்லாம் இருக்கும், ஆனாலும் அதன் எண்ணெயை நம்ம பூசிக்கொள்வதில்லை. ஜன திரட்சியிலே வானத்து நட்சத்திரங்களைப் போல இருந்த நாம் கொஞ்சம் ஜனமாவோம். நமது ஜீவன் நமக்கு சந்தேகத்தால் ஊசலாடும். நமது ஜீவனை பற்றி நம்பிக்கை இல்லாமல் இரவும் பகலும் நிலை கொண்டிருப்போம். நாம் பயப்படும்படி நமது இருதயத்தில் திகிலும் நமது கண்களில் காட்சியும், அதாவது திகிலும் உண்டாக்கும் சொப்பனங்கள் தரிசனங்கள் நமக்கு ஏற்படும். விடியற் காலத்தில் எப்பொழுதும் சாயங்காலம் வரும் என்றும், சாயங்காலத்தில் எப்பொழுதும் விடியற்காலம் வரும் என்று சொல்லுவோம். ஒவ்வொரு நாட்களையும் செலவழிப்பது மிகவும் துக்கமாயிருக்கும். இன்று கண்ட எகிப்தியரை இனிமேல் காணாதிருப்பாய் என்று கர்த்தர் இஸ்ரவேலருக்கு சொல்லி இருந்தார். அப்படியே தேவனுடைய பிள்ளைகளுக்கும் நேரிடும். நாம் கீழ்ப்படியாமல் இருந்தால் கர்த்தர் நம்மை கப்பல்களிலே எகிப்துக்கு திரும்ப கொண்டு போக பண்ணுவார். அங்கே நம்முடைய சத்துருக்களுக்கு நாம் வேலைக்காரராகவும் வேலைக்காரிகளாகவும் விற்கப்படுவோம். நம்மை கொள்வாரும் இல்லாதிருப்பார்கள் என்று எச்சரித்தார். நாம் தேவனை தொழுது கொண்டு அவர் காட்டுகிற நல்ல பாதை வழியாக நடந்து தேவனுடைய பிள்ளைகளாக ஜீவித்து பரலோகத்தை சுதந்தரிக்க ஆயத்தப்படுவோம். ஆமேன்.